السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. சங்கைக்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலம் எல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல குணங்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் வெகு விரைவில் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன் தரக்கூடிய மக்களாக அல்லாஹ் ஆக்கியருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசரின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவர்கள் இக்காமையும் ரிதாவையும் பெற்ற மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான முஃமின்களே, சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு குர்ஆனிலே எழுபத்தி ஒன்பது இடங்களில் பதிவு செய்திருக்கிறார். நாம் குர்ஆனை எந்த சூறாவை எடுத்து ஓதினாலும் பெரும்பான்மையாக இப்ராஹிம் என்கிற அந்த நபியின் பெயரை உச்சரிக்காமல் நாம் கடந்து செல்ல முடியாது என்கிற அளவிற்கு அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு அவருடைய சரித்திரங்களை நிறையவே பதிவு செய்திருக்கிறார். அதில் ஒரு வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், யா நாரு கூனி பர்தம் வசலாமா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நெருப்பை மூட்டி அவர்களை போடுகிற பொழுது அல்லாஹ் அந்த நெருப்பை சலாமத்தாக ஆக்குமாறு அல்லாஹ் ஆணையிட்டார். அந்த நெருப்பு ஆனது என்கிற நிகழ்வு நமக்கு தெரியும். ஏன் நெருப்பில் தூக்கி போட்டார்கள்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருடைய வளர்ப்பு தந்தை ஆசர் என்று சொல்லக்கூடியவர் சிலையை கற்களை சிலையாக வடித்து மக்களுக்கு மத்தியிலே வியாபாரம் செய்து வந்தார். துணைக்காக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழைத்து செல்வார். அப்படி செல்கிற பொழுது அவர் சிலையினுடைய மகத்துவத்தை எடுத்து சொல்லி, இதை நீங்கள் வீட்டில் வைத்தால் அப்படி கிடைக்கும் இப்படி கிடைக்கும் என்றெல்லாம் அவர் பொய்யும் பொருட்டும் பேசிக் கொண்டிருப்பார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கூட போனவங்க, இது வெறும் கல்லு தான், இதுக்கு முன்னால கல்லா இருந்துச்சு, இதுல ஒரு வடிவமைச்ச வடிவமைச்சதுனால ஒரு உருவம் வந்திருக்குது, இதை கீழே போட்டா உடையும், இது பேசுனா பேசாது, எதை கேட்டாலும் தராது, எந்த பயனும் இராது அப்படின்னு சொல்லி வாங்கக்கூடியவரிடத்தில் அவர் அதனுடைய பிளசையெல்லாம் அவர் சொல்லுவார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மைனஸை ஃபுல்லாக சொல்லுவாங்க. எப்படி வியாபாரம் ஆகும்? மக்கள் எல்லாம் கொஞ்சம் யோசிக்க ஆரம்பித்து விட்டார்கள். ஒரு கட்டத்தில் ஒரு ஊர்ல வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் இன்னொரு ஊருக்கு அவர்கள் திருவிழாவிற்காக செல்கிறார்கள். அந்த ஊர்ல பழக்கம் என்ன அப்படின்னா, பக்கத்து ஊர் திருவிழா அப்படின்னா ஊரே காலியாகி அங்க போய் என்ன செய்வாங்க, அவர் சிலை வணக்கத்தை செஞ்சுட்டு வருவாங்க. அப்படி ஒரு நாள் போகின்ற பொழுது எல்லோரும் புறப்பட்டு விட்டார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மட்டும் ஊரை விட்டு வரல. மக்கள்லாம் போய் கேட்கிறாங்க, பாப்பா பக்கத்து ஊர்ல திருவிழா நடக்குது, அங்க போய் நம்முடைய தெய்வத்தை வணங்கிட்டு வரலாம் அப்படின்னு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைக்கிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, இன்னி சக்கீமோன், நான் நோயாளியா இருக்கிறேன், என்னால் வர முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. மக்கள் எல்லாரும் புறப்பட்டு பக்கத்து ஊரில் நடக்கக்கூடிய திருவிழாவுக்கு சென்று விட்டார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த ஊரில் இருக்கக்கூடிய கற்சிலைகளை வணங்கக்கூடிய தெய்வமாக கொண்டிருக்கக்கூடிய இந்த அவருடைய வணக்க ஸ்தலத்துக்கு வருகிறார்கள். வந்து பார்த்தா எல்லா சிலைகளும் ஆங்காங்கே நின்று கொண்டிருக்கிறது, அதாவது ரூபத்தில் நின்று கொண்டிருக்கிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நினைச்சாங்க அப்படின்னா, போய் எப்பா நான் சொல்றது கொஞ்சம் கேட்பியா அப்படின்னாங்க. அது கேட்கிற தலையாட்டும் ஒன்றும் ஆட்டலை. மக்கள்லாம் ஒன்று வணங்குறாங்களே, கேட்கிறாங்களே, உனக்கு கேட்குதா அப்படின்னு கேட்கிறாங்க. அது ஒன்றும் எதுவும் பதில் சொல்லலை. கல் என்ன பேசும்? ஒன்றும் பேசாது இல்லை. யோசிச்சு பார்த்துட்டு நினைச்சாங்க அப்படின்னா, ஒரு கோடாலி எடுத்து இருக்கக்கூடிய சிலைகளை, சிறு சிறு சிலைகளை சமட்டியால் அடைத்து உடைத்து விட்டு உடைத்து விட்டு பெரிய கடவுளாக இருக்கக்கூடிய அந்த சிலை மீது கோடாலியை கழுத்துல மாட்டிட்டு போய் வீட்டில் படுத்துக்கிட்டாங்க. இதை ஊர் மக்கள் திருவிழாவுக்கு போயிட்டு வந்துட்டு நம்ம ஊருக்கு வந்தோம்னா நம்மளோட தெய்வத்தை கொண்டாடலாம்னு சொல்லி போய் வணங்கிட்டு போலான்னு வந்து பார்த்தா எல்லா கற்சிலைகளும் கீழே கவிழ்ந்து கிடக்கிறது, உடஞ்சி சுக்குநூறாக கிடக்குது. ஒரே ஒரு பெரிய சிலை மட்டும் தன் கழுத்திலே கோடாலி மாட்டிருக்கார். வந்த மக்களுக்கெல்லாம் ஆத்திரம் தாங்க முடியவில்லை. யார் இப்படி செய்தார் என்று சொல்லி யோசித்து பார்க்கிறார்கள். நம்ம எல்லாரும் ஊரை விட்டு வெளியே போயிட்டோமே, ஒரே ஒரு மனுஷன் தானே உடம்பு சரியில்லைன்னு படுத்திருந்தாரு, அந்த ஆளா செஞ்சாரு, இப்ப செஞ்சிருப்பாருன்னு சொல்லி அந்த மக்கள்லாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் போய், இப்ராஹிமே, நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய வணக்க ஸ்தலத்துல நம்முடைய கோயில்கள்ல இப்படி யார் செஞ்சா அப்படின்னு சொல்லி கேட்கிற பொழுது இப்ராஹிம் சொன்னாங்க, நானா செய்யல அப்படின்னு சொல்லிட்டாங்க. வேணும்னா கடவுள் தான் நீங்க சொல்றதெல்லாம் கேட்குமா இல்லையா, கேட்கறதா தருமா இல்லையா, நீங்க போய் என்ன செய்யுங்க, வேணா போய் பார்த்து அதுல போய் கேளுங்க, உங்களை உடைச்சது யாருன்னு கேளுங்க அப்படின்னு சொல்லி இப்ராஹிம் சொல்றாங்க. இப்ராஹிம் போய் கூட்டிட்டே வர்றாங்க. வந்து இந்த மக்கள்கிட்ட சொல்றாங்க மக்கள்கிட்ட சொல்றாங்க கேளுங்கன்னு. அந்த மக்கள் யோசிச்சு பார்க்கறாங்க, கேட்டா எப்படி பதில் சொல்லுவோம், இது கல்லாச்சே, இது ஒன்றும் பதில் சொல்லாத அப்படின்னு சொல்லி விளங்கியவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டார்கள். விளங்காதவர்கள் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, இப்படி ஒரு கேவலமான செயலை செஞ்சுட்டார அப்படின்னு சொல்லி இவருக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்றாங்க. அப்ப அந்த நேரத்துல வாழ்ந்த அரசன் நம்ரூத் இருக்கிறவர் என்ன செய்யலாம் அப்படின்னா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஏகத்துவ கொள்கை சொல்றாரு, நம் முன்னோர்கள் செய்யக்கூடிய வணக்கத்தை கடவுளை மறுக்கிறார், எனவே இவரை நாம் நெருப்பிலிட்டு பொசுக்கி விடலாம் என்று சொல்லி ஒரு நெருப்பு குண்டத்தை அவர் மூட்டுகிறார். எந்த அளவுக்கு நெருப்பு குண்டம் அப்படின்னா, பல மைலுக்கு அப்பால் ஒரு பறவை அதை கடந்தது என்று சொன்னால் கரிந்து கீழே பொசுங்கி கீழே விழுந்து விடும் என்கிற அளவிற்கு கடும் ஜுவாலை உள்ள ஒரு நெருப்பை மூட்டுகிறார். ஊர் மக்கள்லாம் எந்த அளவுக்கு அப்படின்னா, யாருக்காவது கஷ்டம் வந்துருச்சு அப்படின்னா அங்க மரக்கட்டை வாங்கி போடுவாங்க. நான் வந்து இப்ராஹிம் எரிக்கிறதுக்காக நான் மரக்கட்டை போடுறேன், என் கடனெல்லாம் தீரணும், குழந்தை யாரும் இல்லையோ யாருக்கு இல்லையோ அவங்க என்ன செய்வாங்கன்னா நெருப்பு கட்டையை வாங்கி போட்டுட்டு இப்ராஹிம் எரிக்கிறதுக்கு நெருப்பு நெருப்பு கட்டையை வாங்கி போடுறேன், எனக்கு குழந்தை பிறக்கணும். இப்படி ஒவ்வொரு ஊர்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆளும் நியத்து பண்ணி நியத்து பண்ணி கட்டையை போட்டு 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 எரிச்சு கடுமையான ஜுவாலையை போச்சு. எந்த அளவுக்கு என்று சொன்னால் சில கிலோமீட்டர் அளவுக்கு நெருப்பை நெரு நெருங்க முடியாத அளவிற்கு ஆகிவிட்டது.
நேரம் வந்தது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு நெருப்புல போடணும், நெருப்பு கிட்ட போனவங்களாம் செத்து போயிடுவான், என்ன செய்யறது யோசிச்சு பார்க்கறாங்க. அப்பதான் முஞ்சனி என்கிற சொல்லக்கூடிய ஒரு ஆயுதத்தை செய்து அந்த ஆயுதத்தில் அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மேலே வைத்து அந்த முஞ்சனிக்கு இருக்கிற ஆயுதத்தை தட்டி விட்டோம் அப்படின்னா இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை அந்த மிஷினு தூக்கி எரிச்சு கரெக்டா நெருப்புல தூக்கி போடும். அப்படி ஒரு முஞ்சனிக்கு என்கிற ஆயுதத்தை வைத்து ஆயுதத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை வைத்து தட்டுகிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நெருப்புல போய் வெல்றாங்க. வெல்றதுக்கு முன்னால ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வர்றாங்க. இப்ராஹிமே, உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணும், என்ன உதவி வேணும் கேளுங்க அப்படிங்கும் போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, ஹஸ்புன் அல்லாஹ் நிஅமல் வக்கீல் நிஅமல் மௌலா வ நிஅமல் நசீர். எனக்கு என் ரப்பு போதுமானவன், எந்த உதவியும் தேவையில்லை அப்படின்னு சொல்லி மலக்குகளின் தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மட்டும் சொல்லிட்டாங்க. சொல்லிட்டு அல்லாஹ்ட்ட துஆ செஞ்சாங்க, ரப்பே அந்த வாஹிதுன் ஃபிஸ்ஸமா, வானத்தில் நீ ஒருவன் மட்டும்தான் இருக்கிறாய், உன்னை வணங்கக்கூடியவன் பூமி நான் மட்டும்தான் இருக்கிறேன், என்ன நீ என்ன செய்யணும்னு சொல்லி விரும்புறியோ செஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி அல்லாஹ்ட்ட ஒப்படைச்சிட்டாங்க. ஒப்படைச்சது மட்டுமல்ல, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களே, ஹஸ்புனல்லாஹ் நிஅமல் வக்கீல் நிஅமல் மௌலா வ நிஅமல் நசீர் என்கிற கலிமாவை சொன்ன உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவரை தூக்கி போடுகிற பொழுது அல்லாஹ் நெருப்புக்கு சொன்னா, யா நாரு கூனி பர்தன் வசலாமா. என்ன சொல்றான் பாருங்க, நெருப்பே கூனி பர்தம் வசலாமா, நீ நெருப்பே நீ குளிராக ஆகிவிடு என்று சொன்னது மட்டுமல்லாமல் வசலாமா என்கிற வார்த்தையை சேர்த்து சொல்கிறார். ஏன்னா குளிர் இருக்குத அது நெருப்போட மோசமானது. பொதுவா நெருப்புல சூடு வச்சா கூட கொஞ்ச நேரம் நீடிச்சிட்டு இருப்பான். ஆனா கடும் பொருளை நம்ம தூக்கி வச்சுட்டோம்னு வச்சுங்களேன், விரைச்சு போய் செத்துருவான். இப்ப ரெண்டுமே அது வேதனை தான். நெருப்பும் எப்படி மனிதனுக்கு ஆபத்தை தருமோ அது போன்று குளிரும் மனிதனுக்கு ஆபத்து தரக்கூடியதுதான். அதுதான் அல்லாஹ் என்ன சொல்றான், சலாமா, அந்த குளிராக இருந்தாலும் மனிதனுக்கு இடையூறு தராத அந்த குளிராக மாறிவிடு. இன்னும் சொல்ல போனால் சுகபோகமான வாழ்வை கொடு என்று இறைவன் ஆணையிட்டான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நெருப்பில் போனதுதான் தெரியும், ஆனால் சுகந்தமாக சந்தோஷமாக இருந்தார். வரலாற்று எழுதப்படுகிறது, கிட்டத்தட்ட நாற்பது நாட்கள் அதன் எரியும் நெருப்பிலே இருந்தார் என்றும், இன்னொரு ரிவாயத்திலே ஐம்பது நாட்கள் இருந்தார்கள் என்றும் ரிவாயத்தில் பதிவு செய்யப்படுகிறது. இந்த நேரத்தில் தாய் துவா செஞ்சாங்களா, எப்பா இப்ராஹிமே நான் உன்னை வந்து பார்க்கணும், எனக்காக துவா செய்ய அப்படின்னு சொல்லி உம்மா சொல்லியிருந்தாங்களா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அது மாதிரி துவா செஞ்சாங்களா. இந்த நாற்பது நாள் இடையில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஈன்றெடுத்த தாயார் அந்த நெருப்புக்குள் சென்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கட்டிப்பிடித்து முத்தம் கொடுத்து வந்தார்கள் என்பதும் வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. எதுக்கு சொல்ல வரோம் அப்படின்னா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மட்டும் அது கரிக்காமல் இருக்கல, அவங்களோட தாயார் போய் பார்த்துட்டு வர்றாங்க, அவங்களையும் தொடர அப்படின்னா என்ன காரணம்? இறைவனுக்காக தன்னை தியாகம் செய்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துவாவின் காரணமாக தாயையும் நெருப்பது தொடவில்லை, கரிக்கவில்லை என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அருமையான மக்களே, எதற்கு சொல்கிறோம் என்று சொன்னால், அல்லாஹ் ஜல்ல உலகத்தில் நமக்கு சோதனையை தருவார். அந்த சோதனை தருகிற நேரத்தில் நாம் ஈமானோடு என் ரப்பு என்னோடு இருக்கிறான் என்கிற எண்ணம் வந்துவிட்டால், என் ரப்பு எனக்கு போதுமானவனாக இருக்கிறான் என்கிற எண்ணம் வந்துவிட்டால், எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கடும் நெருப்பிலிருந்து காப்பாற்றி நமக்கு அவர்களுக்கு வெற்றியை கொடுத்தானோ அதுபோன்று நாம் ஈமானோடு இறைவன் மீது நம்பிக்கை வைக்கிற பொழுது எப்படிப்பட்ட சோதனையாக இருந்தாலும் அந்த சோதனையை நாம் சாதனை காண முடியும் என்பதைத்தான் இந்த வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அருமையான மக்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நெருப்பில் தூக்கி போட்டார்கள், கரிக்க வேண்டும் என்று சொல்லி. கடைசி ஐம்பது நாள் கழிச்சு பார்த்தா அவங்க மேடையில ஒரு சின்ன கொப்புளமோ சின்ன காயமோ ஏற்படவில்லை. மாறாக அவனுக்கு பாதகமாக இருக்க வேண்டிய அந்த நெருப்பு சாதகமாக மாறி என்று சொன்னால், இந்தியாவில் கூட இன்றைக்கு முஸ்லிம்களுக்கு பாதகமாக பல சட்டங்களை ஏற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஏற்றவர்கள் ஏற்றுக்கொண்டுதான் இருப்பார்கள். என்ன குரல் கொடுத்தாலும் அவன் மெஜாரிட்டிங்கிற புதிய முறையில அவன் எல்லாத்தையும் செயல்படுத்திக் கொண்டே இருப்பான். ஆனால் அதுவெல்லாம் பின்னால் நமக்கு சாதகமாக மாறும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. ஆனால் சாதகமாக மாற வேண்டும் என்று சொன்னால் நாம் நாம இருக்க வேண்டும், நாம் மூமினாக இருக்க வேண்டும். அல்லாஹ் சொல்வான்ல, நீங்கள் மூமின் மூமின்களாக இருந்தீர்கள் என்று சொன்னால் இந்த உலகத்தில் நீங்கள் தான் உயர்வானவர்கள், உங்களை ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். ஆனா இன்னைக்கு நிறைய பாதிக்கப்படுறோம் அப்படின்னா பாதிப்புக்கு காரணம் நம்முடைய ஈமானுடைய குறைவு என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. எனவே ஈமானை பலப்படுத்த வேண்டும், அல்லாஹ் மீது நம்பிக்கை அதிகமாக இருக்க வேண்டும். எதுவாக இருந்தால் ரப்பு எதை நாடுகிறானோ அதை நமக்கு அல்லாஹ் தருவான் என்கிற நம்பிக்கை இருக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு உலகத்தில் முஸ்லிம்களுக்காக எதிராக யாரெல்லாம் சதித்திட்டம் தீட்டுகிறார்களோ அல்லாஹ் அவனுக்கு புத்தியும் நல்ல சிந்தனையும் கொடுப்பதோடு அந்த அந்த சட்டங்களை எல்லாம் முஸ்லிம்களுக்கும் எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் சாதகமாக்கி தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم.